வணக்கம். KARAIMURASU செய்திகள். இந்தியா முழுவதும் உள்ள யூனியன் பிரதேசங்களில் பணியாற்றும் IAS மற்றும் IPS அதிகாரிகள் 26 பேரை மத்திய உள்துறை அமைச்சகம் அதிரடியாக இடமாற்றம் செய்துள்ளது. இந்திய பாகிஸ்தான் போருக்கு பின் இந்தியா முழுவதும் யூனியன் பிரதேசங்களில் பணியாற்றும் IAS, IPS அதிகாரிகள் முதன்முறையாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரியில் இந்து அறநிலையத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை செயலாளராக பணியாற்றி வந்த நெடுஞ்செழியன் டெல்லிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரி காவல்துறையில் பணியாற்றிய துடிப்புமிக்க IPS அதிகாரி நாரா சைதன்யா டெல்லிக்கு மாற்றப்பட்டுள்ளார். புதுச்சேரியில் ஏற்கனவே பணியாற்றிய வேறு யூனியன் பிரதேசங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்ட IAS அதிகாரிகள் மீண்டும் புதுச்சேரிக்கே திரும்பியுள்ளனர். ஏற்கனவே புதுச்சேரியிலிருந்து லட்சத்தீவுக்கு குடியுரிமை கண்காணிப்பு இயக்குநராக நியமிக்கப்பட்ட விக்ரந்த் ராஜா, அந்தமான் நிக்கோபார் யூனியன் பிரதேசத்தில் குடியுரிமை கண்காணிப்பு இயக்குநராக நியமிக்கப்பட்ட ரவி பிரகாஷ் இருவரும் மீண்டும் புதுச்சேரிக்கு திரும்பியுள்ளனர். அதுபோல் தாத்ரா நாகர்ஹவேலி யூனியன் பிரதேசத்தில் பணியாற்றி வந்த AK Lal, டெல்லியில் இணைச் செயலராக பணியாற்றி வந்த கிருஷ்ணமோகன் உப்பு மற்றும் டெல்லி காவல்துறையில் கூடுதல் இணை ஆணையராக பணியாற்றி வந்த திருமதி நித்யா ராதாகிருஷ்ணன் புதுச்சேரிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அந்தமானில் யூனியன் பிரதேச நிர்வாக அதிகாரியாக பணியாற்றி வந்த R Smitha, Jammu Kashmir மாநிலத்தில் பூஞ்ச் பகுதியில் மின்துறை கழகத்தின் இயக்குநராக பணியாற்றிய சௌத்ரி முகமது யாசின் புதுச்சேரிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மத்திய அரசின் இடமாற்ற பட்டியலில் KARAIKAL இல் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றி வந்த சோமசேகர் அப்பாராவ் லட்சத்தீவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். முன்பு KARAIKAL மாவட்ட ஆட்சியராக பணியாற்றி தற்போது புதுச்சேரி துணைநிலை ஆளுநரின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள டாக்டர் மணிகண்டனின் இடமாற்றத்திற்கு பிறகு கடந்த மார்ச் மாதம் சோமசேகர் அப்பாராவ் KARAIKAL மாவட்ட ஆட்சியராக நியமிக்கப்பட்டார். புதுச்சேரி மாநிலத்தில் மாவட்ட ஆட்சியராக பணியில் அமர்த்தப்பட்ட அதிகாரி ஒருவர் 3 மாதங்களுக்குள் இடமாற்றம் செய்யப்படுவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. KARAIMURASU செய்திகளுக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் THAMBIMARIMUTHU.